தற்போதைய அண்மைச் செய்தி, bihar மாநிலத்திற்குள் பாகிஸ்தானைச் சேர்ந்த 3 பயங்கரவாதிகள் நுழைந்துள்ளதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உளவுத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து bihar காவல்துறை தற்போது உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றனர். பீகாருக்குள் 3 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நுழைந்திருப்பதாக உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. உளவுத்துறையின் இந்த எச்சரிக்கையை அடுத்து bihar காவல்துறையினர் முழுவீச்சில் இறங்கியிருக்கின்றனர். பாகிஸ்தானின் ராவல்பிண்டி, உமார்கோட், பஹாவல்பூர் உள்ளிட்ட இடங்களில் இருந்து பயங்கரவாதிகள் பீகாருக்குள் நுழைந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. இதனையடுத்து bihar காவல்துறையினர் தற்போது உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றனர். இந்தியாவின் bihar மாநிலத்தில் 3 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நுழைந்திருப்பதாக உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. உளவுத்துறையின் இந்த எச்சரிக்கையை அடுத்து bihar காவல்துறையினர் உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றனர். பாகிஸ்தானின் ராவல்பிண்டி, உமார்கோட், பஹாவல்பூர் உள்ளிட்ட இடங்களிலிருந்து இந்த பயங்கரவாதிகள் பீகாருக்குள் நுழைந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. உளவுத்துறையின் இந்த தகவலை அடுத்து தற்போது bihar காவல்துறையினர் உஷார்படுத்தப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பீகாருக்குள் 3 பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நுழைந்திருக்கின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்தான விரிவான தகவல்.
சிக்கந்தர், bihar மாநிலத்துல அக்டோபர் இறுதியில சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி bihar மாநிலத்துல வாக்காளர் உரிமை யாத்திரை நடத்தி வருகிறார். செப்டம்பர் 1ஆம் தேதி bihar தலைநகர் பாட்னாவுல இந்த யாத்திரையினுடைய நிறைவு விழா நடைபெற இருக்கிறது. இந்த நிலையிலே bihar காவல்துறைக்கு உளவுத்துறையினர் ஒரு ஹை அலர்ட் என்பதை வழங்கியிருப்பதாக தேசிய ஊடகங்கள் bihar காவல்துறையினுடைய தலைமை அதிகாரி கூறியதாக அந்த செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஹை அலர்ட்ல என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, bihar மாநிலத்திற்குள்ளாக 3 பயங்கரவாதிகள் நுழைந்திருப்பதாக அவர்கள் அந்த அலர்ட் என்பதை கொடுத்திருக்காங்க. உளவுத்துறையினுடைய எச்சரிக்கையின்படி bihar தலைநகருக்குள் இவர்கள் நுழைந்திருக்கலாம் என்றும், குறிப்பாக நேபாள் தலைநகர் காத்மாண்டு வழியாக இவர்கள் இந்தியாவிற்குள் ஊடுருவி இருக்கிறார்கள் என்ற தகவல்களை எல்லாம் வழங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக பாகிஸ்தானை இருக்கக்கூடிய ராவல்பிண்டி, உமார்கோட், பாகவல்பூர் உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த இந்த 3 பயங்கரவாதிகள் இந்தியாவிற்குள் ஊடுருவி இருக்கிறார்கள். குறிப்பாக பீகாருக்குள் நுழைந்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் மாதம் 2வது வாரத்துல காத்மண்டு வந்து அங்கிருந்து கடந்த வாரம் அவர்கள் பீகாருக்குள் ஊடுருவி இருக்கலாம் என்ற சந்தேகம் தங்களுக்கு எழுந்திருக்கிறது என்று உளவுத்துறை கொடுத்த எச்சரிக்கையின் அடிப்படையில bihar காவல்துறை இன்று ஹை அலர்ட் நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல சந்தேகத்திற்குரிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் உயர்கட்ட விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறையினுடைய தலைமையகம் ஒரு உச்சக்கட்ட எச்சரிக்கை என்பதை வழங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த எச்சரிக்கையை அடுத்து bihar மாநிலம் முழுவதும் அவசர கட்ட விசாரணை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கூடிய நிலையில காவல்துறையினரும் தீவிரமான ஒரு சோதனையில ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. சமீபத்துல நமக்கு நினைவிருக்கலாம், ஜம்மு காஷ்மீருக்கு பஹல்காம்ல இதே போல பயங்கரவாதிகள் திடீரென ஊடுருவி தாக்குதல் நடத்தியதுல அப்பாவி மக்கள் பலர் உயிரிழந்தார்கள். இந்த விவகாரங்களுக்கு பிறகாக பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்தின் மூலமாக அவர்கள் முகாம்களை அழித்ததோடு பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளை சேர்ந்த தலைவர்களையும் கொன்று குவித்தது. இந்த நிலையிலே பாகிஸ்தானை தளமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பாவுடைய அமைப்பை சேர்ந்த 3 பயங்கரவாதிகள் பீகாருக்குள் நுழைந்திருக்கிறார்கள் என்ற தகவல் என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அதே நேரத்துல பீகார் காவல்துறை உஷார்படுத்தப்பட்டு தீவிரமான தேர்தல் பணிகளிலும் நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த விவரங்களை எல்லாம் பீகார் காவல்துறையுடைய தலைமை இயக்குநரகம் வழங்கியிருப்பதாக தேசிய ஊடகங்கள் பலவும் இந்த செய்திகளை பதிவு செஞ்சிருக்காங்க. பீகார் மாநில சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறதும், பாட்னாவில் இன்னும் சில தினங்கள்ல ராகுல் காந்தியுடைய யாத்திரை நிறைவடைய இருக்கிறதும், இப்படியான சூழலுக்கு மத்தியில் பீகாருக்குள் 3 பயங்கரவாதிகள் நுழைந்திருப்பது என்பதும் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறதாக தான் பார்க்க முடிகிறது.
யோகேஸ்வரன், இன்னும் சற்று தினங்களில் பீகார் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராகுல் காந்தியின் யாத்திரையும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் பீகாரின் பாதுகாப்பு நிலைமையில் இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? காவல்துறையினர் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள்?
சிக்கந்தர், இப்ப வழக்கமாகவே இன்றைய தினம் இந்த ஹை அலர்ட்டை அடுத்து பீகார் மாநிலத்தில் காவல்துறை ஆங்காங்கே தேர்தல் பணிகள், தீவிரமான சோதனைகள் எல்லாம் மேற்கொண்டு வருவதாக பீகாரை சேர்ந்த ஊடகங்கள் தெரிவிக்கக்கூடிய தகவல்களை பார்க்க முடிகிறது. முக்கியமா இன்னும் சில மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல், இன்னும் ஓரிரு வாரங்கள்ல இந்திய தேர்தல் ஆணையமே பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அட்டவணையை வெளியிடக்கூடுவார்கள் அப்படின்ற தகவலும் தேர்தல் ஆணையம் தரப்பிலிருந்து கிடைக்கப்படுகிறது. எனவே தேர்தலுக்கான இறுதிக்கட்ட நேரத்துல அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கடந்த 12 நாட்களாக ராகுல் காந்தி மற்றும் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த முக்கியமான அரசியல் தலைவர்கள் பீகார்ல முகாமிட்டு ராகுல் காந்தியுடைய யாத்திரையில பங்கேற்கக்கூடிய நிகழ்வுகளும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில்தான் 3 பயங்கரவாதிகள் ஊடுருவி இருப்பதாக உளவுத்துறை சந்தேகம் எழுப்பியதை அடுத்து பீகார் காவல்துறை ஹை அலர்ட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிரமான இந்த சோதனைகள் மற்றும் பணிகளை எல்லாம் காவல்துறையினர் மேற்கொண்டு வராங்க. உளவுத்துறைக்கு தகவல் இது போன்று கிடைக்கும் போதெல்லாம் அந்த தகவல்களை சம்பந்தப்பட்ட மாநில காவல்துறை தலைவரோடு பகிர்ந்து கொண்டு மாநிலத்தில் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்வது ஒரு வழக்கமான ஒரு நடைமுறை. அந்த நடைமுறையின் அடிப்படையில் தான் நேபாள் தலைநகர் காத்மாண்டுவிலிருந்து பீகாருக்குள் நுழைந்திருக்கிறார்கள் 3 பேரும். அந்த 3 பேருடைய புகைப்படங்கள், பெயர்கள், அவர்கள் பாகிஸ்தான்ல எந்த பகுதியை சேர்ந்தவர்கள், இவர்கள் பாகிஸ்தானை தளமாக கொண்ட எந்த பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள், இப்படியான விவரங்கள் கூட உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய நிலையில இந்த சோதனை என்பது மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது அப்படின்ற தகவல்களாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. பீகார் மாநிலத்துல இன்னும் சில வாரங்கள்ல தேர்தல் அறிவிக்கப்பட்டு சில மாதங்கள்ல தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில 3 பயங்கரவாதிகளுடைய ஊடுருவுகள் எதற்காக நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு கோணத்தையும் ஒரு கேள்வியாக எழுப்புகிறது. ஒருவேளை சமீபத்துல இந்திய பாதுகாப்பு படையினர் பாகிஸ்தானுக்குள் நுழைந்து பயங்கரவாத அமைப்புகள் மீது ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர்ல தாக்குதல் நடத்தி பஹல்காம்ல அப்பாவி இந்தியர்களை கொன்றவர்கள் பழிதீர்த்து கொண்டது ஒரு எதிர்த்தாக்குதலாக இவர்கள் நுழைந்திருக்கிறார்கள் அப்படின்ற பல கேள்விகள் எழுகிறது. இருப்பினும் கூட தற்போதைக்கு சந்தேகத்தின் அடிப்படையில் உளவுத்துறை இந்த 3 பேருடைய புகைப்படங்களை வழங்கி இந்த குறிப்பிட்ட பாகிஸ்தான்ல இந்த பகுதிகளிலிருந்து நேபாளுடைய காத்மாண்டு வழியாக இவர்கள் இந்தியாவுடைய பீகாருக்குள் நுழைந்திருக்கிறார்கள் என்ற தகவல்களை எல்லாம் வழங்கியிருக்கக்கூடிய நிலையிலே பீகார் காவல்துறை மிக தீவிரமாக அவர்களுடைய தேடக்கூடிய பணிகளும் ஹை அலர்ட் கொடுக்கப்பட்டு மக்கள் அதிகமாக கூடக்கூடிய பகுதிகள் இப்படியான இடங்களில் எல்லாம் சோதனைகள் நடத்தப்படக்கூடியதற்கான முடிவுகளும் எடுத்திருக்கிறார்கள். எனவே பீகார் காவல்துறை ஒரு உச்சக்கட்ட உசார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத பீகார்ல இருந்து கிடைக்கப்படக்கூடிய செய்திகள்ல இருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.